ஒரு நாள் விநாயகர் தனது நண்பர்களான முருகன், ஐயப்பன் மற்றும் சிந்து ஆகியோருடன் காட்டுக்குச் சென்றிருந்தார். அந்தக் காட்டில் ஒரு மாய மாம்பழம் இருக்கும் என்று கேள்விப்பட்டார்கள். அந்த மாம்பழத்தை உண்பவர் எல்லா நோய்களிலிருந்தும் குணமாகி விடுவார் என்று சொன்னார்கள். நாம் அந்த மாம்பழத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று விநாயகர் உற்சாகத்தோடு சொன்னார். நண்பர்கள் அனைவரும் காட்டுக்குள் நடந்தார்கள். வழியில் ஒரு பெரிய ஆறு தடுத்து நின்றது. இந்த ஆற்றை எப்படி கடப்பது என்று சிந்து கவலைப்பட்டாள். ஐயப்பன் சிரித்துக்கொண்டு சொன்னார், பயப்படாதே, நான் ஒரு படகு செய்கிறேன். அவர் அருகிலிருந்த மரங்களைக் கொண்டு ஒரு படகு செய்தார். அனைவரும் அதில் ஏறி ஆற்றைக் கடந்தார்கள். காட்டின் நடுவில் ஒரு பெரிய மலை இருந்தது. அதன் மேல்தான் மாய மாம்பழம் இருக்கும் என்று கூறினர். மலை மிகவும் செங்குத்தாக இருந்தது. இதை ஏற முடியுமா என்று முருகன் யோசித்தார். விநாயகர் தனது ஞானத்தை பயன்படுத்தினார். நாம் ஒன்றாகச் சேர்ந்து மலையை ஏறலாம். ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யலாம் என்றார். அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவியுடன் மலையை ஏறினார்கள். மேலே செல்லச் செல்ல காற்று வலுத்தது. ஆனால் அவர்கள் தைரியத்தை இழக்கவில்லை. இறுதியாக மலையின் உச்சியை அடைந்தார்கள். அங்கே ஒரு பெரிய மாமரம் இருந்தது. அதில் ஒரே ஒரு மாம்பழம் மட்டும் பழுத்திருந்தது. அதுவே மாய மாம்பழம். விநாயகர் மாம்பழத்தை பறித்தார். ஆனால் அதை உடனே சாப்பிடாமல், இதை நம் ஊரில் உள்ள நோயாளிகளுக்குக் கொடுப்போம் என்றார். நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து மாம்பழத்தைச் சிறு சிறு துண்டுகளாக்கினார்கள். ஊருக்குத் திரும்பியதும் அந்த மாம்பழத்தை நோயாளிகளுக்குப் பகிர்ந்தளித்தார்கள். அனைவரும் குணமடைந்தனர். இந்தச் சாகசத்தில் விநாயகர் மற்றும் அவரது நண்பர்கள் ஒற்றுமை, தைரியம் மற்றும் பிறருக்கு உதவும் பண்பை கற்றுக்கொண்டனர். மாய மாம்பழம் அவர்களின் நல்லெண்ணத்தையே மெய்ப்பித்தது.